வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சௌபாக்கியா கிரைண்டர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த சௌபாக்கியா கிரைண்டர் வந்து கஸ்டமர் ஓடிட்டு இருக்க ஓடிட்டு இருக்க ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. பட் என்ன ப்ராப்ளம் உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு சொல்ல தெரியல. கிரைண்டர் வந்து விட்டு விட்டு சுற்றுது அப்படின்னாங்க. நான் சொன்னேன் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஸ்க்ரூ கழட்டி தான் வச்சுருக்கேன். இந்த மேலே இருக்கிற கேப் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு அடியில் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த டாப் மெதுவாக ஓப்பன் பண்ணுங்கள். இந்த டாப்பை மெதுவாக மேலே நம்ம கழட்டிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி நான் கழட்டி தான் வச்சுருக்கேன். பெல்ட்டையும் நம்ம கழட்டிக்கலாம். இந்த பெல்ட்டை கழட்டி இந்த பக்கம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பழைய மாடல் பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ளைவீலோட பேரிங் நீங்கள் கழட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா எக்காரணத்து கொண்டும் இதை மெயினாக நீங்கள் கவனிக்கணும். இது த்ரெட் டைப்பாக இல்லை வந்து இதை கழட்டிட்டுனா அப்படியே மேலே வந்துருமா அப்படிங்கிற ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. பட் இது வந்து நம்ம ஃப்ளைவீலை வந்து கழட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியான ரெண்டு டிப்ஸ் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மறக்காமல் கவனிக்கணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன்பெற்ற மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் பயன்பெறட்டும். நம்ம புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளைவீலோட பேரிங் எப்படி கழட்டலாம், இந்த ஃப்ளைவீல் கழட்டுறதுக்குண்டான டிப்ஸ் என்னங்கிறது நான் கொடுக்குறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. வாங்க இப்போ இந்த ஃப்ளைவீல் எப்படி கழட்டலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் கை வச்சு முடிஞ்ச அளவுக்கு இப்படி ஷேக் பண்ணுங்கள். சரிங்களா? இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா அதாவது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ளைவீல் மேலே வந்துடும். இப்போ நான் வந்து இப்படி ஷேக் பண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஷேக் பண்ணி மேலே கலட்டிட்டேன். சரிங்களா? இப்போ நமக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷேக் பண்ணிங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி வந்துடும். இது வந்து மொதல் டிப்ஸு. சரிங்களா? இப்போ நான் மறுபடியும் ஃப்ளைவீலை உள்ளே ஃப்ளக் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எல்லா ஃப்ளைவீலுமே இப்படி வந்துருமா சார், ரொம்ப ஈஸியாக இருக்குது சார் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். சில இது வரும், ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கையிலே கூட இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி மேலே தூக்கி கழட்டிடலாம். இல்லை வராத பட்சத்துக்கு அடுத்து இன்னொரு நான் பிளான் சொல்கிறேன், அதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கன்னு நான் சொல்கிறேன்.
அடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த கார்னர்லையும் இந்த கார்னர்லையும் உள்ளே விட்டு நீங்கள் இப்படி நெம்புங்க. இப்படி நெம்புனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இப்படி மேலே வந்துடும். சரிங்களா? இது ரெண்டாவது டிப்ஸு. இந்த ரெண்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஈஸியாக கலட்டிடலாம். அதுக்கப்புறம் இந்த பேரிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் கழட்டணும்னா இந்த இடத்துல ஃபுல்லர் போட்டு கழட்ட முடியாது. இந்த இடத்துல த்ரெட் டைப் கொடுத்துருக்கானான்னு பாருங்கள். அப்படி த்ரெட் டைப்னா இந்த இடத்துல ஒரு பத்து பவுன் ஸ்பேனர் போட்டு கழட்டி பாருங்கள். நான் இப்போ ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து சைஸ் ஸ்பேனர், பத்து பதினொன்று. இப்போ நம்ம இதில் வச்சு கழட்டலாம். இப்போ வந்து இது த்ரெட்டு தான். சிலது வந்து மோல்டடாக வரும். இந்த பிளாஸ்டிக்கில் வரது பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லாக மோல்டடாக தான் இருக்கும். பட் பழைய மாடல் சௌபாக்கியா இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சௌபாக்கியா, இந்த விஜயலட்சுமி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கழட்டுற டைப் தான் வரும், த்ரெட்டு டைப் தான் வரும். இந்த மாதிரி அலுமினியம் பேஸ் உள்ளது நீங்கள் பார்த்தீங்கனாலே த்ரெட்டு டைப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? Thread type. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லர் போட்டு ஈஸியாக கழட்டிடலாம். அந்த ஃபுல்லர் போட்டு நான் எப்படி கழட்டுறேன் அப்படிங்கிறது அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இந்த ஃபுல்லர் வந்து நான் வந்து இதுக்குன்னே வந்து வாங்கி இந்த அடிமட்டத்தை தேய்ச்சிருக்கேன் நான். ஏன்னா ரொம்ப கனமாக இருக்கும், கொஞ்சம் இந்த மாதிரி இடத்துல கேப்புக்குள்ளே போகாது. அதனால் அதை நான் சாணம் பிடிச்சி வச்சுருக்கேன். நான் அது கழட்டினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் இடையில உங்களுக்கு உள்ளே போகணுன்னா லைட்டாக சுற்றி வச்சு ரெண்டு பக்கம் இப்படி தட்டி விட்டு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹோல்ஸ்குள்ளே டைரெக்டாக இதை வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது, கூடவே கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு சேஃப்டி வால்வோ இல்லை ஏதோ ஒரு நட்டு, சரிங்களா, ஏதோ ஒரு எஸ்எஸ் நட்டு ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் டைட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை வந்து டைட் பண்ணி பேரிங் வெளியே ரிமூவ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நமக்கு பேரிங் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது வந்து அலுமினியம், அதனால் உங்களுக்கு வந்து மடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உள்ளோட கட்டாக இது உள்ளுக்குள்ளே போயிடும். இப்போ நமக்கு அது ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது. அதனால் ஒரு போல்ட்டு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் லூஸாக இருக்கிற மாதிரி ஒரு போல்ட் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கழட்ட ட்ரை பண்ணலாம்.
ஓகே, நமக்கு வந்து பாதி வந்துருச்சு மேலே, இன்னும் கொஞ்சம் தான். பார்த்தீங்கனாலே தெரியும் பேரிங் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மேலே வந்துட்டுருக்கு. நமக்கு மேலே முக்கால்வாசி பேரிங் மேலே நமக்கு வந்துருச்சு. பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். அவசரப்பட்டு உடச்சிட வேண்டாம். தட்டினீங்கன்னா உடஞ்சிரும். ஈஸியாக நீங்கள் இந்த ஃபுல்லர் வச்சே நீங்கள் கலட்டிக்கலாம். இப்போ நமக்கு மேலே ஈஸியாக நம்ம கலட்டிட்டோம். உங்களால் அது கழட்ட முடியலனாலும் இந்த செட்டு நமக்கு கிடைக்குது, நீங்கள் அப்படியே கூட வாங்கி போட்டுக்கலாம். இன்கேஸ் உடச்சிட்டிங்கனால் சொல்கிறேன், மேபி உடஞ்சா உடையலைன்னா இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி உள்ள நட்டு இதை போட்டு ஃபுல்லர் வச்சு கழட்டிக்கலாம். அந்த ஃபுல்லர் நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத காமிச்சிறேங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி மாடுலேஷன் பண்ணிட்டேன். நான் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த இடத்துல மட்டும் தான் கேப் இருக்கும் பேரிங் கலவா. நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டேன். இதெல்லாமே நான் சாணம் பிடிச்சி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போடக்கூடிய பேரிங் பார்த்தீங்கன்னா six double zero four. Zoom பண்ணி கூட கொஞ்சம் பக்கத்துலேயே காமிச்சிடுறேன். ஆறாயிரத்தி நாலு சிஎஸ்ஜி. இப்போ இந்த பேரிங் தான் நம்ம இதில் போட போகிறது. பட் இதுக்கு முன்னாடி இதில் இருந்த பேரிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ஆறாயிரத்தி நாலு தான். இது நமக்கு ஃபுல்லாக துரு பிடிச்சிருச்சு. பட் இருந்தாலும் உங்களுக்கு அதில் நம்பர் தெரியும். பின்னாடி பார்க்கலாம், பின்னாடி பக்கம் போட்டுருக்கு பார்த்தீங்களா, ஆறாயிரத்தி நாலு. சரிங்களா? இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி கிரைண்டருக்கு வந்து நம்ம சிக்ஸ் டபுள் ஜீரோ ஃபோர் இந்த பேரிங் தான் நம்ம வரும். இப்போ இந்த பேரிங்கை வந்து நீங்கள் டேரெக்டாக இதில் வச்சு அடிச்சிட வேண்டாம், தனியாக கழட்டிக்கலாம். அதுக்கு நம்ம மெயினாக வந்து இந்த பாக்ஸ் ஸ்பேனரு, டீ ஸ்பேனரு, எட்டு எட்டு சைஸ் டீ ஸ்பேனர். இப்போ நம்ம இது எல்லாமே கழட்டிக்கலாம். ஏன்னா நீங்கள் க அப்படியே பேரிங் வச்சு அடிச்சிங்கன்னா கரெக்டாக உள்ள சீட்டிங் ஆகாது, பேரிங் வந்து உங்களுக்கு அடிபடும், அப்புறம் சவுண்டு நாய்ஸ் வரும், கர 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 கரண்ட் ஓடும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பேரிங் வந்து நான் வயசில் வச்சு அடிச்சுக்க போகிறேன். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு நீங்கள் ஸ்டோன் மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பேரிங் வந்து ஸ்டக் ஆகிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஃப்ளைவீல் இந்த இடத்துல வரக்கூடிய நட்டு வந்து நமக்கு நல்லாவே வந்து உழன்றும். சரிங்களா? இழுத்து இழுத்துக்கிட்டே அப்படியே ஓடிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக உடஞ்சி கட் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு நான் பெஸ்ட் ஒரு ஐடியா சொல்கிறேன். இதில் இருக்கிறது வந்து நீங்கள் பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கோங்க. ஒரு பெரிய ஒரு போல்ட் ஸ்க்ரூ எடுத்து டேரெக்டாக ஓட்டை போட்டு கீழே வந்து நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். இல்லை மேலே வந்து நட்டு போட்டு டைட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? நமக்கு எந்த அளவுக்கு ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. அதாவது அந்த ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா இதிலே வந்துடும், அந்த நட்டெல்லாம் இதிலே வந்துடும். இப்போ நீங்கள் இதையே நீங்கள் ஒட்ட வச்சிங்க அப்படின்னா மறுபடியும் பெல்ட் வந்து உங்களுக்கு நிற்காது. ஏன்னா நீங்கள் ஆப்போசிட் ஸ்க்ரூ இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு வரும். ஒன்றா இந்த சைடு இந்த சைடு நமக்கு ஸ்ட்ராங் இருந்ததுன்னா ஓகே. இப்போ நமக்கு இது ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருக்குது, கிராஸில் இல்லை. அதனால் நம்ம இப்போ இது எப்படி ஸ்ட்ராங் படுத்தலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம துப்பாக்கியில் ட்ரில் பிட்டை போட்டுட்டோம். இதுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ் நட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லென்த்தான ரெண்டு ஸ்க்ரூ எடுத்துட்டோம். அதாவது நம்ம மட்டம் வந்து கரெக்டாக இருக்கும். கீழே வச்சோம்னா நமக்கு இந்த அளவுக்கு மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு மேலே வந்து இருந்தால் தான் நம்ம பிளேட் போட்டு டைட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து ட்ரில் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துல பழைய இருந்தக்கூடிய ஓட்டையில் வந்து ட்ரில் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் நமக்கு அந்த ஸ்ட்ரிப்பு கிடைக்கும். இப்போ நம்ம அடியிலேருந்து நம்ம இந்த நட்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம ட்ரில்லை வந்து உலட்டிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம இது பண்ணுறோன்னா கொஞ்சம் நமக்கு ஓரளவுக்கு ரொம்பவும் ஃப்ரீ பண்ணிட வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் டைட்டாகவே இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சுனாலும் நமக்கு பிரச்சனை நகர்ந்துக்கிட்டு வரும். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஸ்க்ரூ பண்ணி உள்ளே ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூ பண்ணி உள்ளே ஏற்றியாச்சு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு மேலே ஹைட்டில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதுக்குள்ளே வந்து நம்ம பேஸ்ட் போடணும். சரிங்களா? ஏன்னா இது நம்ம ரெண்டு வந்து நமக்கு ஸ்ட்ராங் கிடையாது. அதனால் இதை வந்து நம்ம பேஸ்ட் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு அடைச்சிக்கலாம். இப்போ அதுக்காக தான் இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு வந்து கிளாஸுக்கு நான் ஒட்டக்கூடிய பேஸ்ட்டு நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும்.
இப்போ இந்த கார்னரை வந்து நான் கொஞ்சமாக மட்டும் இது பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மேலே வந்து நட்டு போட்டுக்கலாம். இது வந்து நான் போட்டிருக்கிறது பத்து சைஸ் நட்டு, அதுக்காக நான் பத்து சைஸு டீ ஸ்பேனர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நமக்கு இது ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது என்ன பெல்ட்டு இழுத்தாலும் இது இழுத்துட்டு வராது. இது வந்து எட்டு சைஸ் டீ ஸ்பேனரு, இதையும் நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பர், நல்லா டைட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு இதுக்கு மேலே வந்து எப்போ நான் சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன்னா க்ரீஸ் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். க்ரீஸ் கம்பல்சரி வச்சுருங்க. க்ரீஸ் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு ஃபிஃப்டி செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம தண்ணி உள்ளே இறங்குனாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு பேரிங் போகாது. நீங்கள் க்ரீஸே இல்லைன்னா தான் உங்களுக்கு பேரிங் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே தண்ணி நின்னாலும் அந்த க்ரீஸோட எண்ணெய் பிசு பிசு இருக்கிறனால தண்ணியோட உங்களுக்கு உள்ளே போய் மின்க ஆகாது. இப்போ நம்ம மேலே ஃப்ளைவில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு மேலே கழட்டின இந்த சாஃப்ட்டுக்கு லைட்டாக உங்கள் கையில் இருக்கிற க்ரீஸே கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப ஸோ சிம்பிள். இப்போ நம்ம கிரைண்டர் வந்து பக்காவாக பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ரிங்கை மேலே போட்டுக்கலாம். போட்டு ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சுவிட்ச் போகிறோம். அருமையாக பக்காவாக நமக்கு கிரைண்டர் இப்போ ப்ளே ஆகிட்டுருக்கு. சௌபாக்கியா மூணு வருஷம் வாரண்டின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க வாங்கினது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க என்கிட்ட சொன்னது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் என்னமோ வச்சுருந்தாங்க. பன்னெண்டு வருஷம் கழித்து ரெண்டு தடவை பேரிங் மூணு தடவை பேரிங் மாற்றிருப்பாங்க, உங்களுக்கு ஒரு பெல்ட் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட சர்வீஸ்க்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம எப்படி நான் பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தோராயமாக புரிஞ்சிருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். நான் பண்ணுறதே உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள், ரிவர்ட் ஃபார்வர்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நான் ரெண்டு ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டேன். ஹோல் போட்டுட்டு கீழேருந்து நான் ஒரு சின்ன ஒரு போல்ட்டு போட்டு மேலே நட்டு போட்டு டைட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து ஒரு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன். நீங்கள் அந்த அந்த நிப்பில் வந்து நீங்கள் அதை கையில் வச்சுக்கிட்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு ஒட்டிக்கிட்டு மறுபடியும் ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து டெம்பரவரி சொல்யூஷன். டக்குன்னு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடணும். ஒரு இடத்துல நம்ம நின்று சுடுதுன்னா அங்கே நிற்கக்கூடாது, அடுத்த பக்கம் போயிடணும். அப்போ தான் ஏன் அங்கே சுட்டுச்சு இப்போ இங்கே நின்று ஏன் சுடலை அப்படின்னு நமக்கு அந்த ஜென்ரலாக ஒரு அந்த நாலேஜ் நமக்கு வரும். அதனால் புரியலன்னா தயவுசெய்து விட்டுருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் யோசிங்க. புரியல புரியலன்னு போட்டு குழப்பிட்டே இருந்தீங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு புரியவே புரியாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக புரியும். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஒரு பெல் சவுண்டோட வரும். அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கட்டும். நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.